வணக்கம்.
வணக்கம் ஜெய்.
பிரசாந்துக்கும் விக்ரமுக்கும் இடையில ஒரு கோல்டு வார் இருக்கு, அது ரொம்ப நாளாக இருந்துட்டு இருக்கு அப்படின்னு ஒரு கதை சொல்கிறேன். என்ன விஷயம் அது? பிரசாந்துக்கும் விக்ரமுக்கும் என்ன பிரச்சனை?
ஆக்சுவலா வந்து பிரசாந்துக்கும் vikram அவர்களுக்கும் அவங்க 2 பேருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. என்ன நடந்த உண்மை என்ன அப்படின்னா, vikram அவர்களுடைய அப்பா இருக்கார் இல்லையா? அவங்க அப்பா யாருன்னு நிறைய பேருக்கு தெரியாம கூட இருக்கலாம். அவங்க அப்பா தான் வந்து கில்லி படத்துல த்ரிஷாவுடைய அப்பாவா நடிச்சவர் தான் விக்ரமுடைய ஒரிஜினல் அப்பாவே. அவர் வந்து பரமக்குடியில சினிமா ஆசையால இங்க வந்தவர். இங்க வரும்போது இப்போ thiyagarajan இருக்கார் இல்லையா? அவருடைய அப்பாவும் இவங்களும் வந்து நெருங்கிய நண்பர்கள். நெருங்கிய நண்பர்கள். தியாகராஜனுடைய சொந்த அக்காவை வந்து விக்ரமுடைய அப்பா லவ் பண்ணிக்கிட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அந்த ஒரு மனஸ்தாபத்தினால, குடும்பத்தில் இருக்க பிரச்சனைனால பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்துச்சு, ஒதுங்கி இருந்தாங்க. ஒதுங்கி இருந்தது தான் ரீசனே தவிர அதுக்கப்புறம் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. வேற எங்கேயுமே வந்து அவங்களுக்குள்ள அந்த போட்டா போட்டி அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஈவன் Prashanth அவர்கள் டாப்ல இருக்கும்போது கூட நீங்கள் ஜீன்ஸ் படம் முடிஞ்சதுக்கப்புறம் அவர் அடுத்து பண்ண படம் வந்து கண்ணெதிரே தோன்றினால் சிம்ரன். அந்த படத்தோட கதையே வந்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட Prashanth வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணுவார். பட் அதில் கரணுடைய தங்கச்சியை வந்து ஒருத்தன் கூட்டிகிட்டு போயிட்டு ஃப்ரெண்டாக பழகி ஏமாத்திட்டு போயிட்டானே அப்படிங்கிறதுனால ஃப்ரெண்டு கூட பழகாமல் ஒதுங்கி இருக்கிற மாதிரியான ஒரு கேரக்டர் வரும். அது கிட்டத்தட்ட இவங்களுடைய சொந்த வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தின் அடிப்படை தான். அது எங்கே கோயின்சைடு ஆச்சு என்னங்கிறதெல்லாம் தெரியாது. பட் அதோட இன்ஸ்பிரேஷன் தான் அந்த கண்ணெதிரே தோன்றினால் கதையில ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கிற விஷயம். பட் வேற எந்த கோல்டு வாரும் அதுக்கப்புறம் வரல. சமீபத்தில் கூட வந்து அவங்க கொஞ்சம் ராசியாக போயிட்டாங்க அப்படின்றதா ஒரு பேச்சு வருது. ரெண்டு பேருமே இப்போ ஓரளவுக்கு வந்து என்னென்ன என்ன அவங்க அப்பா இறந்ததுக்கப்புறம் பெருசாலாம் அந்த ஒரு மனஸ்தாபம் இல்லை, என்னென்ன என்ன ஏதுனா ஏது அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து விக்ரமுடைய தாய் மாமா தான் thiyagarajan.
ஓகே, இப்போ இந்த பிரச்சனை எதுவும் இல்லைன்னு சொல்றீங்க. ஆரம்பத்தில் இப்படி ஆரம்பிக்குதுன்னா அதுக்கப்புறம் அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள ரெண்டு பேருமே ஹீரோ ஆயிட்டாங்க. vikram ஒரு பக்கம், Prashanth ஒரு பக்கம், ஒரே காலகட்டத்தில் வராங்க. ஆனால் Prashanth வந்து அப்போவே பெரிய ஸ்டாரு, vikram அப்போ தான் வளர்ந்து வராரு. saamyக்கு அப்புறம் தான் காசி, இந்த saamy இந்த பீரியட்ல தான் இவர் வளர்ந்து வராரு. சினிமாக்குள்ள அந்த கிளாஷ் இருந்ததா அவங்களுக்குள்ள? இப்போ vijay ajithக்குள்ள ஒரு போட்டி இருக்க மாதிரி Prashanth விக்ரம்குள்ள ஒரு போட்டி இருந்துச்சா?
போட்டி அப்படின்னு சொல்ல முடியல. ஆனால் என்ன என்ன பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா, thiyagarajan வந்து அப்போவே வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்தார், ஒரு நடிகராக இருந்தார். பாரதிராஜா அவர்கள் வில்லனாகவும் அறிமுகப்படுத்தினார். ஸோ அவர் வந்து திரைத்துறையில் இருந்தால் அவரோட பையன் உள்ளே வரும்போதே வந்து அப்படியே வைகாசி பிறந்தாச்சுல வந்து பையனை எப்படியாவது முன்னேற்றணும் அப்படின்றதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. பட் தியாகராஜனுடைய அக்கா தானே vikram அவங்க அம்மா. அவங்க தனிப்பட்ட முறையில் இருந்தனால அவங்க அப்பா ஜெயிக்க முடியாதனால இவர் வந்து அவர் சொந்தமாக தான் கஷ்டப்பட்டார். ரொம்ப சொந்தமாக அவர் vikram தனியாக கஷ்டப்பட்டார்.
vikram சொல்றீங்க.
இந்த ஃபேமிலிகிட்ட இருந்து அவங்க வந்து எந்த ஒரு சப்போர்ட்டும் கொடுக்கல, இவங்களும் அதை எதிர்பார்க்கல. சுய முயற்சி எந்த இடத்துலையுமே வந்து அடையாளப்படுத்திக்கவும் இல்லை.
இவங்களோட ஃபேமிலியில ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு vikram அவர்கள் எங்கேயுமே அடையாளப்படுத்திக்கவும் இல்லை. அவர் சுயமா முயற்சி பண்ணாரு, அவர் தேடினாரு. அதனால வந்து அவங்க போயிட்டாங்க. இவங்க வந்து இவங்க முன்னேற்றுறதுக்கு நிறைய விஷயங்கள் அவங்க அப்பா அவ்வளோ விஷயங்கள் முன்னேற்றாரு. இன்னும் சொல்ல போனா பிரசாந்தோடைய உச்சபட்ச வளர்ச்சிக்கு காரணமும் அவங்க அப்பா தான். அவருடைய உச்சபட்ச வீழ்ச்சிக்கு காரணமே அப்பா தான். அந்த அளவுக்கு வந்து பிரசாந்தோட வாழ்க்கையில அவங்க அப்பா வந்து ஒரு ஒரு இன்றியமையாத பங்கு இன்னமும் வச்சுக்கிட்டு இருக்காரு.
எப்படி சொல்றீங்க? இப்போ அவ்வளோ பெரிய ஸ்டாராக இருந்தார், நம்ம பார்க்குறோம், பெரிய பெரிய ஹிட்டெல்லாம் கொடுக்குறாரு. இன்னைக்கு வந்து ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் பண்ணுற அளவுக்கு வந்துட்டார். vijay படத்தில் ஒன் ஆஃப் the character அவர். ஏன் இந்த மாதிரி ஆச்சு பிரசாந்தோட லைஃப்?
இப்போ அதே மாதிரி தான் பிரசாந்துக்குமே வந்து அவங்க அப்பா வந்து நிறைய சப்போர்ட் பண்ணாரு. எல்லாருக்குமே இண்டஸ்ட்ரியில என்ன தெரியும் அப்படின்னா, பிரசாந்தோடைய வாழ்க்கை அந்த வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து அவர் ஒரு கல்யாணம் பண்ணார் இல்லைங்களா, அது எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். தப்பான ஒரு கல்யாணம், கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அவரோட கேரியரே போயிடுச்சு, அவர் ஸ்ட்ரெஸ் ஆயிட்டாரு, டிப்ரெஷன் ஆயிட்டாரு, அவருடைய மிகப்பெரிய வீழ்ச்சிக்கு வந்து அது ஒரு காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இண்டஸ்ட்ரியில நோன் சர்க்கிளில் தெரிஞ்ச ஒரு விஷயம். இதை தாண்டியும் சில விஷயங்கள் இருக்கு. என்னன்னா, நம்மளுடைய தமிழ்நாட்டில் வந்து என்னன்னா, ஒரு சிலரை வந்து என்னன்னா தேசிய தலைவர்களை வந்து ஜாதிய தலைவராக வந்து மாற்றுவாங்க தெரியுங்களா, ஒரு சிலர் குரூப். இப்போ காமராஜர் எடுத்துக்குவோம், அம்பேத்கர் எடுத்துக்குவோம், அதே மாதிரி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் எடுத்துக்குவோம், இவங்கள வந்து ஒரு ஜாதிய தலைவராக மாற்றிட்டாங்க இல்லையா. அதே மாதிரி தமிழ் சினிமாவிலையுமே வந்து சில நடிகர்களை வந்து ஜாதிய நடிகர்களாக வந்து பறைசாற்றுறதும் வழக்கத்தில் இருந்துச்சு. அதில் முதல் முதல்ல வந்தது யாருன்னா நவரச நாயகன் கார்த்திக் அவர்கள். அவர் வந்து ஒரு ஜாதிக்கு ஒரு அங்கீகாரமாக கொடுத்தாங்க. அதற்கு அப்புறம் வந்துட்டு பிரசாந்தையும் வந்து ஒரு ஜாதிக்கு ஒரு அங்கீகாரமாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒரு ஜாதியம் அப்படிங்கிற ஒரு முத்திரை குத்தப்பட்டதுக்கு அப்புறம் அவரை பார்வை எப்படி இருக்கும்? சாதாரணமாக வந்து அந்த கண்ணடி பட்ட உடனே கல்லடியும் சேர்ந்து படும் அப்படின்னுவாங்களே, அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் உள்ள வச்சு
இல்லை, அது அந்த மாதிரி ஒரு ஜாதி அடையாளத்துக்குள்ள Prashanth அவரா போய் மாட்டிக்கிட்டாரா, இல்லை அவர் மேலே திணிச்சிட்டாங்களா?
அவர் போகலை, அவர் போகவே இல்லை. Prashanth வந்து உள்ள போகவே இல்லை, அவர் மேல திணிச்சிட்டாங்க. பட் ரசிகர் மன்றம் நமக்கு இவ்வளவு ரசிகர்கள் இருக்காங்க அப்படிங்கிற அந்த ஒரு ஹைப் இருக்கு இல்லையா. ஸோ அந்த ஹைப்பை வந்து அவர் அப்பயே தடுத்து இருந்திருக்கலாம். எப்பா எனக்கு இந்த மாதிரி ஒரு முத்திரையை கொடுத்துடாதீங்க, வேண்டாம் அப்படின்னு அவர் தடுத்து இருந்திருக்கலாம். பட் அது தடுக்கல. அது வந்து என்னன்னா அது வேற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் ஆயிடுச்சு. இது வந்து ஒரு உண்மை. அப்புறம் மூணாவது ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க அப்பா வளர்ச்சிக்கு காரணம்னா, நீங்க பிரசாந்தோட கேரியர்ல எடுத்து பாருங்க, அவர் ஜெயிச்ச படங்கள் எல்லாமே வந்து ஓன் ஸ்டோரிஸ். அதாவது டைரக்டர் வந்து அவராக சொந்தமாக ஒரு கதையை ரெடி பண்ணி அந்த கதையை சொல்லியிருப்பாரு, அந்த கதையை அக்செப்ட் பண்ணி பண்ணியிருந்திருப்பாங்க. அது வந்து பயங்கர ஹிட்டாக இருந்திருக்கும். ஆனால் ஒரு லெவலுக்கு மேலே வந்து அவங்க அப்பா வந்து ஒரு படத்தை எடுக்கிறாரு, ப்ரொடியூஸ் பண்ணுறாரு அப்படின்னா அது எல்லாமே ரீமேக் ஸ்டோரிஸ், வேற ஒரு மொழியிலிருந்து எடுத்து அதை வந்து இங்கே ரைட்ஸ் வாங்கி அவர் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ உதாரணத்துக்கு ஷாக்குன்னு ஒரு படம், அந்த படத்துல எல்லாம் வந்து கேட்டிங்கன்னா 1,00,000 ரூபா நீங்கள் தனியாக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து தேட்டரில் வந்து 1,00,000 ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு thiyagarajan வந்து அனௌன்ஸே பண்ணியிருந்தாரு.
அப்போ விளம்பரப்படுத்தினாங்க ரொம்ப. ஆமாம், அதிகமாக பேசினாங்க அது.
tamil cinema வில் நம்ம அதுக்கு முன்னாடி பார்த்த படங்கள்லாம் நம்மளை பயமுறுத்திருச்சு. அதனால இது நம்மளை பயமுறுத்தல, சாக்கு தான் வந்துச்சு. ஏன்னா அது ஆல்ரெடி வந்து ஹிந்தியில வந்து அவங்களுக்கு அது பெருசா தெரியும். நம்ம ஊர்ல வந்து பேய் படங்கள் அப்படின்னாலே வந்து அப்ப இருந்தே வந்து பயங்கரமான படங்கள்லாம் நம்ம பார்த்துட்டோம். ராசாத்தி வரும் நாள் எடுத்துக்குவோம், my dear லிசாவை எடுத்துக்குவோம், ஜென்ம நட்சத்திரம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி 90ஸ்ல வர சில படங்கள்லாம் இருக்கு. எல்லா படங்களுமே வந்து ஒரு பயமுறுத்தலோடயே வந்துருச்சு. ஸோ அந்த காலகட்டங்களில் அப்படி ஒரு படம் வரும்போது வந்து அது பெருசாலாம் ஒன்றும் இல்லை, இந்த படத்தோட எஃபெக்ட் அங்கே இல்லவே இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அது மாதிரி அது ஒரு படம் மட்டும் கிடையாது, நிறைய படம். இப்போ ஜெயின்னு ஒரு படம், அது வந்து அந்த ஜூனியர் என்டிஆர் ஆதின்னு ஒரு படம் பண்ணாரு. அந்த மாதிரி இப்போ ரீசெண்டாக அவர் பண்ற அந்த அந்தாதூன் வருமே வந்து பார்த்தீங்கன்னா அது ஹிந்தியில வந்து ஹிட்டான ஒரு படத்தை தான் ரீமேக் பண்ணிட்டு இருக்காங்க. இடையில ஜானின்னு ஒரு படம் பண்ணாரு, அதுவுமே ஜானி கப்பர்னு ஹிந்தியில இருந்து எடுக்கப்பட்ட படங்கள். ஸோ பெரும்பாலான படங்கள் எல்லாமே வந்து ஒரு ரீமேக் வாங்கி ஒரு படம் பண்ணும்போது ரீமேக் படங்கள் ஒரு சில படங்கள் ஒரு சில ஆக்டருக்கு மட்டும்தான் அது செட் ஆகும். இப்போ vijay வந்து போக்கிரி தெலுங்குல அங்கே வாங்கி ரைட்ஸ் வாங்கி இங்கே பண்றாரு அப்படின்னா அதுவருக்கு அந்த கதை அம்சம் செட் ஆயிருச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம். இதுல நீங்க கேட்டீங்க இல்லையா ஆரம்பத்துல, இதுல எதுவும் போட்டி இருக்கா அப்படின்னா விக்ரம்க்கும் இவங்களுக்கும் போட்டி இருக்கா அப்படின்றது கிடையாது. ஆனா போட்டி கிடையாது.
விக்ரமுக்கும் பிரசாந்துக்கும் போட்டி இல்லை.
ஆனா பிரசாந்துக்கு வந்து அவங்க அப்பா உள் மனசுல ஒரு யோசிச்ச ஒரு விஷயம்னா, Prashanth வந்து அப்ப டாப் ஸ்டாரா இருக்கும்போது vijay ajith வந்துட்டு ajith வந்து செகண்ட் ஹீரோவாலாம் நடிச்சிட்டு இருந்தாரு. Vijay ajith upcoming time, அப்போ அவர் டாப் ஸ்டார் Prashanth ரேஞ்சுக்கு வந்துட்டாரு. ஸோ அந்த அளவுக்கு வந்தவர் வந்து திடீர்னு இவங்க ரெண்டு பேரும் வளர்ந்துட்டாங்க, அதுக்கு ஈக்குவலண்டா மாஸ் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு தெலுங்கு படத்தெல்லாம் எடுத்து எடுத்து பண்ணும்போது அதுவே அவருக்கு வந்து ரொம்ப நெகட்டிவா உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் அவருடைய வீழ்ச்சி மிகப்பெரிய வீழ்ச்சியா ஆனதுக்கு காரணமேவும் நான் பார்க்குறேன். உதாரணத்துக்கு எடுத்துக்கோமே, இப்போ vijay ajith வந்து அப்கமிங் டைமு, Prashanth வந்து டாப் ஸ்டாராக இருந்தது. இது எப்படி ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, கல்லூரி வாசல்னு ஒரு படம், இப்போ கூட பாட்டு செம்ம ஹிட்டாக இருக்கும். அந்த கல்லூரி வாசல் படத்துல வந்து ajith வந்து செகண்ட் ஹீரோ, Prashanth வந்து ஊட்டியில் ஒரு ஷூட் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ அந்த கல்லூரி பெண்கள் எல்லாருமே வந்து Prashanth கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்குறாங்க. பயங்கரமா ஒரு கிரேஸ் இருக்கு. ajith ஒரு ஓரமா தனியா உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ வந்து ஒருத்தர் வந்து, சார் எல்லாருமே அங்கே போய் ஆட்டோகிராஃப் வாங்குறாங்களே சார், உங்ககிட்ட யாருமே வாங்கவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்கிட்ட எல்லாம் யார் சார் வாங்குவாங்க, அவர் பெரிய ஸ்டாரு சார், நான் இப்போ தான் சார் சும்மா செகண்ட் ஹீரோ பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது உடனே வந்து, நீங்கள் கவலைப்படாதீங்க சார், நீங்களும் ஒரு நாளைக்கு இதோட பெரிய ஆளாக வருவீங்க சார், உங்கள் பின்னாடி நிறைய பேர் வருவாங்க, நிறைய நட்சத்திரங்கள்லாம் வருவாங்க சார், நீங்கள் டாப்பாலாம் ஆளாக வருவீங்க சார், நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க சார் அப்படின்னு அவர் கேஷுவலாக சொல்லிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த உடனே வந்து அடுத்து ஆசை படம் ஹிட் ஆகுது, அஜித்தோட ரேஞ்சு மாறுது. அதுக்கு முன்னாடி காதல் கோட்டை ஒன்று மட்டும்தான் ஹிட்டு. ஆசைக்கு அப்புறம் அவர் வரிசையாக கொஞ்சம் கொஞ்சமாக ஹிட் ஆகுது. அவர் வந்து அந்த இதுலேருந்து வெளியில் வராரு. இன்னைக்கு ajith எவ்வளோ பெரிய மாசான ஆளாக இருக்காரு. ஆனால் அன்னைக்கு மாசா இருந்த Prashanth அவர்களுடைய வீழ்ச்சி எந்த அளவுக்கு இருக்கு, இதுதான் வந்து அவருடைய அந்த தப்பான முடிவுகளுக்கு மிகப்பெரிய காரணமே. இவ்வளவு தூரம் வளர்ந்தார்ல, அப்போ ஒருத்தர் வந்து அந்த இடத்துல சொன்னார் பார்த்தீங்களா, சார் நீங்க பெரிய ஆளா வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா.
ajith வந்து அந்த படம் ஹிட் ஆனதுக்கப்புறம் யாரோ ஒருத்தர் அன்னைக்கு நம்மகிட்ட ஒருத்தர் சொன்னார்லப்பா, யாரு அவருன்னு தேடி கண்டுபிடிச்சு, அவர வந்து அதுக்கப்புறம் வந்து மேனேஜரா வந்து சேர்த்துக்கிட்டாரு. அவர் தான் இன்னமும் வந்து அஜித்தோடைய முக்கியமான ஒரு மேனேஜரா இருக்காரு. காரணம் என்ன அப்படின்னா, அந்த நம்பிக்கையான வார்த்தைகள், அதுக்குண்டான முயற்சிகள். அந்த அளவுக்கு வந்துட்டு ajith ஒருத்தவங்கள நம்பிட்டாங்க அப்படின்னா, முழுமையா அவர் நம்பிருவாரு. இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா, அஜித்தோடைய டீம் வந்து ரொம்ப குறைவான டீம் தான். பெரிய டீம்லாம் இருக்காது. ரொம்ப கம்மியான ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் சப்போர்ட்டிவ் தான் இருப்பாங்க. ஆனா வந்து ஹேண்டில் பண்றது எல்லாமே வந்து ajith அவர்கள் தான் ஃபுல்லா, ajith தான் ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுவாரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து இவங்க வளர்ச்சிக்கு காரணம் வந்து அந்த மேனேஜரோட அந்த ஒரு வார்த்தை. அதை இன்னமும் அவர் நம்பி, இன்னமும் அவர் அந்த வளர்ச்சி பாதையில போய்கிட்டு இருக்காரு. Prashanth இந்த அளவுக்கு போயிட்டாரு அப்படின்றதுக்கு ரீசன் என்னன்னா இதுதான். ஆனாலும் இதுல நீங்க இன்னொரு விஷயம் பார்க்க வேண்டியது இருக்கு. இப்போ தங்கலான் அந்த இது அந்தாதுன் ரெண்டுமே ரிலீஸ் ஆக போகுது.
அந்தகன்.
அந்தகன். இது 2 பேருக்குமே வந்து ரொம்ப டெட்லைனான ஒரு விஷயம். ஏன் தெரியுமா? 2 பேருமே ஹிட் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. 2 பேரும் ஹிட் கொடுத்தா மட்டும்தான் வந்து அடுத்த கரியரே அப்படிங்கிற அளவுக்கு இருக்கு. ஸோ அதனால வந்து இதுல போட்டி அப்படின்னு பார்க்க முடியாது. பட் நெசசிட்டி இருக்கு.
இல்ல, ஆனா இந்த இடத்துல vikram இன்னும் வந்து அவர் பையனே ஹீரோ ஆயிட்டாரு. அவர் ஹீரோவா தான் நடிச்சிட்டு இருக்காரு. ஆனா பிரசாந்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு விஜயோட படத்துல அவர் ஒன் ஆஃப் the role பண்றாரு கோட்ல. அப்படி இருக்கும்போது இதுக்கப்புறம் பிரசாந்துக்கு வந்து ஒரு கம்பேக் கொடுத்து இன்னமும் அவர் வந்து ஒரு லீட் ஸ்டாரா பண்ண முடியுமா? அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அது என்னன்னா, நீங்க கோட்ல அந்த சாங் இருக்குல்ல, அந்த சாம்பியன் சாங்ல வந்து பாத்தீங்கன்னா, அவங்க 4 பேர் ஆடும்போது master, dance master Prabhudeva, Vijay, Prashanth, அப்புறம் இவங்க எல்லாரும் ஆடும்போது ஒரே டான்ஸ் ஸ்டெப்பு தான்.
ஆமா.
ஆனா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஸ்டைலில் ஆடி இருப்பாங்க. நீங்க நல்லா பாருங்க, பிரபுதேவா மாஸ்டர் ஒன்று ஆடிருப்பாரு, vijay ஒன்று ஆடிருப்பாரு, Prashanth ஒன்று ஆடிருப்பாரு. ஆக்சுவலாக அந்த பாட்டுல வந்து எல்லாருமே ஃபோக்கஸ் பண்ணது vijay தான். ஆனா ஒரு லெவலுக்கு மேல பாத்தீங்கன்னா Prashanth என்ன சூப்பரா ஆடுறாரு, ரொம்ப ஸ்டைலில் ஆடுறாரு, ரொம்ப அசால்ட்டா ஆடுறாரு, மெனக்கெடவே மாட்டேங்கிறாரு, யார் இவர் அப்படின்னதுக்கு அப்புறம் தான் அது ட்ரெண்ட் ஆச்சு. கோர்ட்டில் யார் இவர் இப்படி ஆடுறாரு, அசால்ட்டா ஆடிட்டு இருக்காரு, விஜய்க்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு ஆடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா Prashanth வந்து முறைப்படி எல்லா பயிற்சியும் கத்துக்கிட்டு சினிமாக்குள்ள வந்தவர். சினிமாக்குள்ள வந்துட்டு ஒன்னொன்னா கத்துக்கிட்ட ஆள் கிடையாது. அவங்க அப்பா வந்து எல்லாத்தையுமே முறைப்படி இந்த horse training, dance, scuba diving இருக்கிற என்னென்ன இருக்கோ எல்லா வித்தைகளும் கற்றுக் கொடுத்துட்டு சினிமாக்குள்ள போப்பா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்டாரு. அதனால அவர் அசால்ட் ஆடுறதுன்னா அதுல ஆச்சரியமான ஒரு விஷயமே கிடையாது. அவர் வந்து பெரிய பிரேக் எடுத்துட்டாரு. அவருக்கு வந்து படங்கள் எல்லாமே வந்து வெறும் நான் சொன்ன மாதிரி வெறும் ரீமேக் படங்களா வந்துச்சு. இந்த மாதிரியான பிரச்சனைகள் இல்லாததுனாலையும் தான் அவர் வந்து இருந்தார். ஆனா ஒரு ஸ்டெப்ல வந்து அவர் திருப்பி எல்லாரையும் பார்க்க வச்சிட்டாரு இல்லையா? நீங்க இதை விட இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா? அவருடைய 50வது படம் தெலுங்குல ராம் சரண்ட்ட ஒரு செகண்ட் ஹீரோவா அடி வாங்குற ஒரு கேரக்டரா நடிச்சிருந்தாரு. அப்போ நம்மலாம் வந்து இப்போ அவர் இல்லைனாலும் கொஞ்சம் இந்த 80s 90ஸ்ல இருங்களா, டேய் Prashanth எங்க எப்படி இருந்தாலும் பாலுமகேந்திரன் நடிச்சிருக்காரு, சங்கர்ட்ட நடிச்சிருக்காரு, அப்படிப்பட்டவர் கொண்டு போயிட்டு இப்படி செகண்ட் ஹீரோ ஆக்கிட்டீங்களாடா அப்படிங்கிற கோவம் கூட நமக்கு இருந்துச்சு.
மார்க்கெட் இல்லைனாலும் பரவாயில்ல, இப்படியா அப்படிங்கிற அளவுக்கு கோவம்லாம் இருந்துச்சு. அதுலேயுமே இருந்தவர் இந்த ஒரு ஸ்டெப்பில் வந்து யார் இந்த பிரசாந்த் அப்படின்னு பார்க்க வச்சிட்டார் இல்லையா? ஸோ இப்போ இந்த அந்தாதுனுக்கு வந்து இது ஒரு பெரிய ஹூக்கப்பா இருக்கும். ஆனால் இந்த அந்தாதுன் தான் இப்போ அடுத்த பிரச்சனையுமே. ஏன்னா இது அகைன் ரீமேக் படம். அண்ட் அகைன் வந்து பிருத்திவிராஜ் வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும். பிருத்திவிராஜ் வந்து மலையாளத்தில் வந்து ஒரு one of the most hero. அவர் வந்து இந்த படத்தை ரீமேக் ரைட்ஸ் வாங்கி பிரம்மம் அப்படின்னு எடுத்த பிரம்மன், அதில் இதே ரோல் தான் பண்ணாரு. அங்கே அந்த படம் ஓடலை. பிருத்திவிராஜுக்கே அங்கே படம் ஓடலை. பிருத்திவிராஜ் அங்கே one of the most fabulous hero, அவருக்கே அங்கே அந்த படம் ஓடலை. ஏன்னா அந்த நேட்டிவிட்டிக்கு உண்டான கதைகள் சில dark stories, dark comedy stories அங்கே மட்டும்தான் இருக்கும். அப்போ அந்த டைரக்டர் அதுக்கப்புறமே வந்து மேரி கிறிஸ்மஸ்ன்னு சொல்லிட்டு கேத்ரினா கைஃபியும் vijay சேதுபதி வச்சு ரெண்டாவது படமே எடுத்துட்டாரு. அது ஹிந்தியில போச்சு, தமிழ்ல போகலை. ஸோ சில கதைகள் நேட்டிவிட்டியோடு இருந்தால் மட்டும்தான் ஓடும். ஸோ அந்தாதுனுடைய கதையை வந்து நம்ம பெரும்பாலும் எல்லாரும் பார்த்துருப்போம். அந்த கதை வந்து தமிழ்நாட்டோடைய அந்த நேட்டிவிட்டிக்குள்ளே ஒத்து வருமா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இண்டஸ்ட்ரியில வந்து vijay சிம்ரன் பேரா இல்லை prasanth சிம்ரன் பேரா அப்படிங்கிறத prasanth சிம்ரன் தான் ரெண்டு பேருமே செம்ம பேரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அவங்க ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரி நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து சிம்ரன் வந்து ஒரு லீட் ரோல் பண்ணியிருக்காங்க. அது என்ன ரோல்னு நான் ரிவீல் பண்ண விரும்பல அந்த கண்ணில்.
அந்தகன்ல.
ஆக்சுவலாக அந்த ரோலு பண்ணும்போது அது கொஞ்சம் ஒரு வித்தியாசமான ஒரு இதாக தெரியும். அது ரொம்ப தப்பாகவும் தெரியும். ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து கண்ணெதிரே தோன்றினால் எடுத்துக்கோங்க, பார்த்தேன் ரசித்தேன்னு எடுத்துங்க, ரெண்டு பேருமே செம்ம கெமிஸ்ட்ரியா இருக்குப்பா அந்த அளவுக்கு சொல்லுவாங்க இந்த ரெண்டு படத்தையுமே. இதுல வந்து இந்த படம் பார்த்தவங்களுக்கு தெரியும் அவங்க என்ன ரோல் பண்ண போறாங்க அப்படிங்கிறது. ஏன்னா படம் ரிலீஸ் ஆக போகுது, நான் சொல்லி அதை ரிவீல் பண்ணி வச்சுக்கோங்க ஸ்பாய்லர் அலர்ட் ஆயிரும், அதனால நான் சொல்லலை. ஆனா இந்த ரோல் இருக்கு இல்லையா, இது வந்து எந்த அளவுக்கு எத்தனை பேருக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறது தெரியல. மற்றபடி அந்த ஒன்று வந்து பிரசாந்துக்கு வந்து அவருக்கு நடிப்புல எல்லாத்துலயும் பிரச்சனை கிடையாது, படத்தோட கதையில தான் பிரச்சனை. அதனால வந்து இந்த படம் கொஞ்சம் ஹிட் அடிச்சிருச்சுனாலும் நிஜமா சொல்றேன் தூக்கி விட்டுரும்.
இப்போ கோட் ஒரு வேளை ஹிட் ஆயிடுச்சுன்னா, கோட் வெற்றிக்கு அப்புறம் vijay அரசியலுக்கு போறதுனால சினிமா விட்டு ஒதுங்குறாரு. கோட் வெற்றி இவரோட கேரக்டர்லாம் நல்லா இருந்ததுன்னா அப்போ prasanth பழையபடி திருப்பி ஃபார்முக்கு வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்களா?
கம்பேக் prasanth வரலாம், வர்றதுக்கு அவருக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓ,
மனுஷன் தப்பு பண்ணாத மனிதங்க யாரும் கிடையாது. அவனை தெரிஞ்சும் பண்ணலாம், தெரியாமலும் பண்ணலாம். பட் பிரசாந்துங்கிற ஒரு ஐடென்டிட்டி வந்து ஒரு பாட்டுல, ஒரு ட்ரெய்லர்ல, இன்னும் படமே ரிலீஸ் ஆகல, வெறும் பாட்டுல வந்து ஒரே ஒரு டான்ஸ் மூமெண்ட்ல வந்து யாருப்பா அவரு அப்படின்னு சொல்லி பார்க்க வச்சுட்டாருல்ல ட்ரெண்டிங்கா. நமக்கு தெரியும், பட் இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்குலாம் வந்து தெரியாது. பார்க்க வச்சுட்டாரு இல்லையா?
இப்போ vijay ரைஸ் ஆனதுனால தான் பிரசாந்தோட இடம் போச்சு, அந்த இடத்த தான் பிடிச்சாரு. திருப்பி விஜயே அந்த இடத்த அவர் கையில கொடுத்துட்டு சினிமா விட்டு விலக போறாருன்ற மாதிரி எடுத்துக்கலாமா?
அந்த மாதிரியெல்லாம் வாய்ப்பே கிடையாது. vijay vijay தான், ajith ajith தான், prasanth prasanth தான். நான் நம்ம முன்னாடி இன்டர்வியூலோட கேட்டோம் இல்லையா, அந்த ரீப்ளேஸ்மெண்ட் எல்லாம் வரவே வராது.
பட் இப்போ vijay வந்து இந்த ஒரு படத்தோட நிப்பாட்டல, இன்னும் அடுத்த ஒரு படமும் வந்து அவர் லைனப்பில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் தான் அவர் முழுசுமே அரசியல் இறங்க போறாரு இல்லையா? ஸோ அடுத்த படம் வந்து அவர் மாசா ஒன்று கொடுத்துட்டு தான் வந்து அவர் உள்ளேயே இறங்குவார். அவ்வளோ சீக்கிரமாலாம் உள்ளே இறங்க மாட்டார். ஸோ அந்த படம் இன்னும் டபுள் மாசாக தான் உள்ளே இறங்கணும். பக்கா மாஸ் மரண மாசுங்கிற தான் கொடுப்பாரு. ஸோ அந்த பீக் பாயிண்ட்டை ரீச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த ரீச் பாயிண்ட்டுக்கு பிரசாந்தால வர முடியுமா அப்படிங்கிற அது கொஸ்டின் மார்க் தான். ஆனால் பிரசாந்துக்கு வந்து இது மூலமாக ஒரு நல்ல ஐடென்டிட்டி கிடைக்கும். நிஜமாக ஒரு நல்ல ஐடென்டிட்டி கிடைக்கும். கம்மிங் பேக் டு தங்கலான், இங்கே வந்து என்னன்னா விக்ரம்க்கு வந்து ரீசெண்ட் டேஸாக எந்த படமுமே ஓடலை, எந்த படமுமே ஓடலை. நீங்கள் பொன்னியின் செல்வன் எடுத்தீங்கன்னா அது மணிரத்னம் படம். நீங்கள் அங்கே வந்து யார் போய் சொன்னாலும் அதில் ஆக்சுவலாக யாருப்பா ஹீரோ அப்படின்னு கேட்டால் ஒன்று மணிரத்னம் சொல்லுவாங்க, இல்லைன்னா ஐஸ்வர்யா ராய்ன்னு சொல்லுவாங்க. ஏன்னா படம் முழுசுமே வந்து அவங்களுக்கு தான் பெரிய இம்பார்ட்டன்ட் ரோலே வந்து ப்ளே ஆகிட்டு இருக்கும். ஸோ அது வந்து மணிரத்னத்தின் வெற்றியாக தான் பார்க்கப்படுமே தவிர vikram அதோடைய வெற்றியாக பார்க்கப்படாது. அதே மாதிரி vikram மேலே வச்சிருக்க ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, vikram வந்து எப்பவுமே வந்து கெட்டப் அதேமாதிரி ஹை எண்ட் ஆஃப் பட்ஜெட்டு வச்சிருக்க படங்கள்ல தான் அவர் நடிக்கிறாரு. ஒரு நார்மலாக ஒரு பாமரனும் காசி, அப்புறம் வந்து இந்த தில்லு தூள் இந்த மாதிரியான படங்கள்லாம் அவர் நடிக்கிறத வந்து ரொம்ப குறைச்சிட்டாரு. ஸோ அதுதான் ஒரு பெரிய மைனஸாக பார்க்கப்படுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இது குற்றச்சாட்டு கிட்டத்தட்ட உண்மைதான். ஏன்னா நீங்கள் ரீசெண்ட் டேஸாக அவருடைய படங்கள் எடுத்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஸ்கெட்சுக்கு அப்புறமே ஒரு கமர்ஷியல் படம்னு ஒன்றுமே வந்து நடிக்கவே இல்லை. ஒரு லோ பட்ஜெட்டு அப்படிங்கிற மாதிரிக்குள்ளேயே வரவே கிடையாது. ஒரு படம் ஓடுது ஓடலை அடுத்த விஷயம். பட் கமர்ஷியல் படம்னு ஒரு சின்ன டேட்டில் இப்போ மஜாலாம் ஒரு காமெடி படம் ஒன்று பண்ணுறாரு, அதுக்கடுத்து ஒரு பெரிய படம் பண்ணுறாரு அப்படின்னு. ஆனால் இப்போ வந்து அவருக்கு கெட்டப்புக்கு எது இம்பார்ட்டன்ஸ் இருக்கோ, கதைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு. பட் அந்த கதையை எல்லாராலையும் அக்செப்ட் பண்ணிக்க முடியுதா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ இது கோப்ரா எடுத்துக்கோங்க, இருமுகன் எடுத்துக்கோங்க. இருமுகன்லாம் vikram படம், கோப்ராலாம் இது மாதிரி பழைய படங்களும் வந்துச்சு. நம்பர்ஸ்னு ஒரு படமே இது வெப்சீரிஸே இருக்குது. ஸோ எல்லாமே வந்து என்னன்னா கெட்டப்புக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவர் படம் பண்ணுறதுனால அதோடைய ஹைப்பு ரொம்ப குறைஞ்சிருச்சு. இப்போது ஹைப்பு குறைஞ்சதுனால இப்போ வந்து விக்ரமுக்கு வந்து முன்னாடியெல்லாம் வந்து ஒரு படம் வருது அப்படின் போது ஒரு பெரிய பீக் இருக்கு இல்லையா, ஐ படம் வரும்போது ஒரு இருந்த ஒரு பீக் கூட இப்போ குறைஞ்சிருச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் என்னன்னா இந்த தங்கலான் படத்தை நம்ம கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ண வேண்டியது இருக்கு. தங்கலான் படத்தை ஏன் ஆராய்ச்சி பண்ணா, இது பா ரஞ்சித்தோடைய படம். பா ரஞ்சித்தோடைய படம் எப்பவுமே வந்து ஒரு அழுத்தமான ஒரு சாதியம் இருக்கும். அதில் அந்த விளிம்பு நிலை மக்களுடைய வாழ்வியலில் அவங்க பட்ட கஷ்டங்கள், துயரங்கள், அதுலேருந்து அவங்க எப்படி எழுச்சி பெற்று வரணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த பூடகமாக எல்லா இடத்துலையுமே சொல்லிக்கிட்டே தான் இருப்பார். அட்டகத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்வியல் வந்து அந்த மக்களுடைய வாழ்வியலை வந்து கல்ச்சுரலாக சொல்லியிருப்பார். அதனால அது நமக்கு பிடிச்சிருச்சு. இப்போ மெட்ராஸ் படம் எடுத்துக்கோங்களேன். மெட்ராஸ் படம் ஆக்சுவலாக அந்த கதையோட கோரே வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் நடித்த சத்யா படத்துடைய கோரு தான். அரசியல்வாதிகளால் இளைஞர்கள் எப்படிலாம் சீரழிக்கப்படுறாங்கன்ற அந்த கோரு தான். ஆனால் அதுக்குள்ளே வந்து ஒரு சுவத்தில் இருக்கிற ஒரு ஜாதி அரசியல் எப்படிலாம் வந்து ஒருத்தனை பின்னுக்கு தள்ளப்படுறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பேசிப்பார். அதனால அந்த படம் பிடிச்சு. கபாலிலிருந்து அவர் வந்து அப்பட்டமாக வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சார். அதனால வந்து படங்கள் ஓடுது ஓடலைன்றதையும் தாண்டி அவருக்கு மேலே வந்து ஒரு ஜாதிய குற்றச்சாட்டு வைக்கப்படுது.
vikram வந்து என்னைக்குமே எந்த இடத்துலையுமே வந்து தன்னுடைய ஜாதியத்தை பத்தின கதைகளுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காத ஆள். அவர் வந்து படத்துக்கோட கதைக்கும் கெட்டப்புக்கும் தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறவர். பா ரஞ்சித்தும் விக்ரமும் இப்போ ஒரு படத்துல இணையிறாங்க. இப்போ இணையிறாங்க அப்படின்னும் போது இந்த படத்துல அவர் ஒருவேளை ஜாதியத்தை பத்தி பேசியிருந்தால் vikram அக்செப்ட் பண்ணியிருப்பாருன்னா 80% அக்செப்ட் பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. கதைக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாரு. பட் அதையும் தாண்டி இவங்க ரெண்டு பேரும் சேர்றாங்க. ஒருவேளை இதுக்குள்ள ஜாதியம் இருக்கு அப்படின்னு பார்த்தா இப்போ vikram ஆல்ரெடி நிறைய ஹிட் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காரு. இப்போ வந்து பா ரஞ்சித் மேல ஆல்ரெடி நிறைய விமர்சனங்கள் வச்சப்பட்டிருக்கு. இப்போ இது வெகுஜன படமா ஆகுமா இல்லை ஜாதிய படமா ஆகுமா அப்படிங்கிறத பொறுத்து தான் விக்ரமுடைய அடுத்த வெற்றியும் வாழ்க்கையும் தீர்மானிக்கப்படுது. ஸோ இந்த ரெண்டு பார்வையிலும் பார்க்கும்போதுமே இவங்க ரெண்டு பேருமே ஹிட்டு கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்காங்க.
நன்றி.
நன்றி.